வணக்கம் நேயர்களே, welcome to iplcorner. 18வது IPL திருவிழாவின் 32வது நாளான நேற்று நடைபெற்ற 41வது லீக் போட்டியில டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. அதன்படி முதல்ல பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களா டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா களமிறங்கினாங்க. இந்த நிலையில இரண்டாவது ஓவர்ல ட்ரெண்ட் போல்ட்டோட பந்து வீச்சுல டிராவிஸ் ஹெட் ரன் எடுக்காமலேயே ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த இஷான் கிஷன் ஒரு ரன்ல கேட்ச் ஆகி அவுட் ஆனார். தொடர்ந்து அபிஷேக் சர்மா 8 ரன்களையும் நிதிஷ்குமார் 2 ரன்களையும் அவுட் ஆன நிலையில ஹைதராபாத் அணி தங்களுடைய விக்கெட்டுகளை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது. அடுத்து களமிறங்கிய ஹென்ரிச் கிளாசன் நிலைச்சு நின்று ஆடி அணியோட ஸ்கோரை கொஞ்சம் உயர்த்தினார். இறுதி ஓவர்கள்ல அதிரடி காட்டிய அபினவ் மனோகர் 37 பந்துகள்ல 43 ரன்கள் எடுத்திருந்தார். இன்னொரு பக்கம் கிளாசன் அரை சதத்தை கடந்து 44 பந்துகள்ல 71 ரன்கள் எடுத்திருந்த நிலையில அவுட் ஆனார். இதையடுத்து 20 ஓவர்களோட முடிவுல ஹைதராபாத் அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 143 ரன்கள் எடுத்திருந்தாங்க. மும்பை அணியில அதிகபட்சமா ட்ரெண்ட் போல்ட் 4 விக்கெட்டுகளையும் தீபக் சாகர் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினாங்க. தொடர்ந்து 144 ரன்கள் எடுத்தா வெற்றின்ற இலக்கோட மும்பை அணி களமிறங்கினாங்க. மும்பை அணியினுடைய தொடக்க ஆட்டக்காரர்களாக ரியான் ரிக்கல்டன், ரோஹித் சர்மா களமிறங்கினாங்க. தொடக்கத்துல ரியான் ரிக்கல்டன் 11 ரன்கள்ல வெளியேறினார். தொடர்ந்து will Jacks 22 ரன்கள்ல ஆட்டமிழந்தார். மறுபுறம் ரோஹித் சர்மா அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பந்துகளை பவுண்டரி சிக்ஸர்னு பறக்க விட்டாருன்னே சொல்லணும். ரோஹித் சர்மா சூரியகுமார் ஜோடி ரொம்ப சிறப்பா விளையாண்டாங்கன்னு சொல்லலாம். இறுதியில 15.3 ஓவர்கள் முடிவுல 3 விக்கெட் இழப்பிற்கு மும்பை அணி 146 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அதிகபட்சமா ரோஹித் சர்மா 8 பவுண்டரி 3 சிக்ஸர் எடுத்து 70 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதன்படி மும்பை அணிக்காக விளையாடி அதிக சிக்ஸர்கள் அடிச்சு, அதாவது 259 சிக்ஸர்கள் அடிச்ச வீரர் அப்படின்ற புதிய சாதனையை ரோஹித் சர்மா படைச்சிருக்காரு. இந்த ஆட்டத்துக்கான ஆட்டநாயகன் பட்டத்தை ட்ரெண்ட் போல்ட் பெற்றிருக்காரு. அடுத்ததா இன்றைக்கான போட்டியை பார்த்திடலாம். அதாவது 33வது நாளான இன்றைக்கு நடக்கக்கூடிய 42வது லீக் போட்டியில Royal Challengers Bengaluru Rajasthan Royals அணியை சந்திக்கிறாங்க. இந்த போட்டி பெங்களூர்ல இருக்கக்கூடிய எம் சின்னசுவாமி மைதானத்துல இன்றைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்க இருக்கு. பெங்களூர் அணி இதுவரை 8 ஆட்டங்களை விளையாடி இருக்காங்க. அதுல வெளியூர்ல நடந்த 5 ஆட்டங்கள்ல வெற்றியும் சொந்த மைதானத்துல நடந்த 3 ஆட்டங்கள்ல தோல்வியும் சந்தித்து புள்ளிப்பட்டியல்ல 4வது இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தான் அணி இது வரைக்கும் 8 ஆட்டங்கள்ல விளையாடி 2 ஆட்டங்கள்ல வெற்றியும் 6 ஆட்டங்கள்ல தோல்விகளோட புள்ளிப்பட்டியல்ல 8வது இடத்துல இருக்காங்க. இந்த 2 அணிகளுக்கு இடையிலான போட்டி எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்க போகுதுன்னு, 2 அணிகளும் எவ்வளவு ஸ்கோர்ஸ் எடுத்திருக்காங்கன்றதையும் நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் நிறைய IPL சார்ந்த அப்டேட்ஸ்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது IPL corner 2025.